மனம் மாறி நற்செய்தியை நம்புங்கள் என்ற இறை வார்த்தை அனைவருக்கும் பொருந்தும். ஏனெனில் எல்லோரும் ஏதோ ஒரு வகையில் பாவ சேற்றில் விழுந்து கொண்டேதான் இருக்கின்றோம். தவறு என்று அறிந்தும் தெரிந்தும் நாம் செய்யும் பாவங்கள் ஒன்றா இரண்டா? ஆயிரக்கணக்கில் சொல்லிக்கொண்டே போகலாம். நம்மால் விட முடியாது என்பது இவ்வுலகில் எதுவும் இல்லை. உதாரணமாக பலர் என்னால் குடி போதையிலிருந்து விடுபட முடியாது என்பர். இன்னும் சிலர் தொடர்பு சாதனங்கள் இல்லாமல் வாழ முடியாது என்பர். இதுபோல பல காரணங்கள் இருக்கலாம். இவை அனைத்திற்கும் முன்னுதாரணமாக பாவ சேற்றில் மூழ்கி கிடந்த நினிவே மாநகரத்தை பார்த்து இறைவாக்கினர் கூறிய நீங்கள் அழியப் போகிறீர்கள் என்பதுதான். இது அரசன் முதல் சாதாரண மனிதர் மட்டுமின்றி ஆடு மாடு விலங்குகள் என அனைத்தையும் ஒரே நோக்கத்தை கொண்டு நோன்பிருக்க வைத்தது. எனவே அனைவரும் மீட்பு அடைந்தனர். நாமும் இவற்றையெல்லாம் விட்டுவிட முடியாது என்கின்றோமோ அவற்றையெல்லாம் விட்டுவிட முடியும் என்ற நேர்மறை சிந்தனையில் இறைபாதம் சமர்ப்பிப்போம். இறைமகன் இயேசு நம் பாவங்கள் அனைத்தையும் தம்மேல் சுமந்து கொண்டார். எனவே விரைந்து மனம் மாறி நற்செய்தியை நம்புவோம். இறை அரசில் பங்கு பெறுவோம்.